ம் எலிக்காது கீரை கடையல் செமையா சூப்பரா இருக்கு. வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம பாக்குறது எலிக்காது கீரை தான். இது வேக்காலத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால இன்னைக்கு நான் எலிக்காது கீரையை தான் கடைய போறேன். இப்போ இந்த கீரை எல்லாத்தையும் நாம அழகா ஒன்னொன்னா கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்குள்ள கொஞ்சம் தான் பறிச்சிருக்கேன், பாருங்க இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஓகே, நிறைய கீரை அமுக்கி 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 வச்சு நல்லா நிறைய பறிச்சுட்டு வந்து நல்லா மூணு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவி தூசி இல்லாமல் மண் இல்லாமல் அழகா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அடுத்ததா இதுல நூறு கிராம் பாசி பருப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். எந்த கீரையா இருந்தாலும் அது கூட கொஞ்சமாவது பாசி பருப்பு சேர்த்து செஞ்சோம்னா நல்லா வாசமா டேஸ்டியா உடலுக்கு சத்தையும் கொடுத்து ஆரோக்கியமா வச்சிருக்கோம். இது இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அடுத்ததா இதுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் நாம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததா பாசி பருப்பு ஊறிட்டு கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துல போட்டுக்கலாம். இது கூட மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நைஸா கட் பண்ணி போட்டிருக்கேன். எட்டு பல்லு பூண்டு பல்லு. இந்த டீஸ்பூன்னால ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது கூட கழுவி வச்ச கீரை இதை அப்படியே இதுல போட்டுக்கலாம். இது கூட இப்போதைக்கு முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு. அடுத்ததா இதுல ஒரு லிட்டர் தண்ணி ஊத்திக்கலாம். பருப்பு இல்லாம வெறுசா கீரை மட்டும் நம்ம போட்டிருந்தோம்னா அரை லிட்டர் மட்டும் தண்ணி போதும். பருப்பும் சேர்ந்து வேகணுங்கிறதுனால நாம வந்து ஒரு லிட்டர் ஊத்திக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். மூடி மட்டும் போட்டுற வேண்டாம். எந்த கீரை வச்சு நம்ம கடைய ஆரம்பிச்சாலும் அந்த கீரையை போட்டு வேக வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படிங்கிறதுல பொங்கி எல்லாம் கீழே ஊத்தி போயிடும். அதனால மூடி போட வேண்டாம், இப்படியே இருந்து இது நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்துகிட்டு இருக்கு. இது கூட ஆறு கீரைன பச்சை மிளகாய் போட்டு இதையும் நல்லா சேர்த்து வேக வச்சிடலாம். இது கூட ஒரு பெரிய தக்காளி, இதையும் சேர்த்து நல்லா வேக வைக்கலாம். கீரை வேகிறதுக்குள்ளார அரிசி இட்லிக்கு ஊற வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு கிரைண்டர்ல போட்டு வந்துடுறேன்.
எல்லாம் நல்லா கழுவியாச்சு. இப்போ இதை கிரைண்டரில் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக அழகாக வெந்து வந்துருச்சு. தண்ணின்னு கொஞ்சம் தான் இருக்குது, அதனால இந்த தண்ணியை வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ இதை நாம் நல்லா கடைஞ்சிடலாம். எவ்வளவு நல்லா வேக வச்சாலும் கடைஞ்சாலும் இந்த கீரை கொஞ்சம் சக்க சக்கையாக இருந்தப்பல தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் இதை தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நாம் இதை தாளிச்சிடலாம். இதில் நான் வந்து அஞ்சு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் எந்த அளவுக்கு கீரைக்கு நிறைய சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சுவையை தரும். இப்போ அடுத்ததாக ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன். நம்ம கீரையோட வெங்காயம் போட்டாலும் தாளிக்கும் போதும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் வாசமாக டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இதில் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த எலிக்காது கீரை அகத்தி கீரையை சேர்ந்தது. இந்த கீரையில vitamin A, vitamin C, vitamin D, vitamin K, இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் இவ்வளவும் இருக்கு. வைட்டமின் ஏல பாத்தீங்கன்னா கேரட்ல உள்ள அவ்வளவு சத்தும் இருக்கு. வைட்டமின் சியில பாத்தீங்கன்னா காய்கறிகள்லையும் பழங்கள்லையும் என்னென்ன வைட்டமின்களும் சத்துக்களும் இருக்கோ அவ்வளவு சத்துக்கள் இந்த வைட்டமின் சியில இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை கீரையோட ஊற்றிக்கலாம். இதுல கொஞ்சம் உப்பு குறைவா இருக்கு, அதனால ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததா இதுல வைட்டமின் டி இருக்கு பாத்தீங்களா, பால், தயிர், முட்டை, இதுல உள்ள எல்லா சத்துக்களையும் இந்த கீரை கொடுக்குது. இப்ப நாம சாப்பிடலாம். செம்மையா சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதுல உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வை திறனையும், வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியவும், வைட்டமின் டி ஆனது அலர்ஜியையும், வைட்டமின் டி கே எலும்புகளுக்கு அதிக வலுவையும் கொடுக்குது, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.